மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மான் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும் ரேரா தலைவர் அவர்களையும் டி என் ரியாட் தலைவர் அவர்களையும் மற்றும் அனைவரையும் வன் அன்புடன் வரவேற்கிறேன் தமிழ்நாடு கட்டிடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பு ஆயுத்திற்கு தொன்னு தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டிடத்தினை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணியுடன் கேட்டுக்கொள்ள தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் வழிநடத்திக் கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக் கிணங்க நவீன வசதிகள் மேம்பட்ட சேவைகள் புதிய நம்பிக்கையின் அடையாளமாக தமிழ்நாடு கட்டட மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமத்தின் புதிய நிர்வாக கட்டிடம் சென்னை அண்ணா நகர் பகுதியில் ரூபாய் ஏழு கோடி மதிப்பீட்டில் அடி பரப்பளவில் தளங்களுடன் நவீன தொழில்நுட்பத்துடன் உருவாகியுள்ளது இக்கட்டிடத்தில் இரண்டு நீதிமன்ற அரங்குகள் தலைவருக்கான அறை உறுப்பினர்களுக்கான அறைகள் பணியாளர்களுக்கான பணியிடங்கள் கலந்தாய்வு மற்றும் கூட்ட அரங்கு மக்களுக்கான தகவல் மையம் காத்திருப்பு அறை ஆவண காப்பக அறை உள்ளிட்ட பல்வேறு நவீன வசதிகள் ஏற்படுத்த பட்டுள்ளன இதனைத் தொடர்ந்து கட்டிடத்தின் செயல்திறனை உயர்த்தும் நவீன அடிப்படை வசதிகளான மைய குளிரூட்டும் அமைப்பு தூக்கிகள் இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகன நிறுத்தும் இடங்கள் தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு வசதிகள் என அனைத்து வசதிகளும் கூடிய நிர்வாக வளாகத்தினை மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது தமிழ்நாடு முழுவதும் உள்ள கட்டட மற்றும் வீட்டுமனை திட்டங்களின் பதிவுகள் முதல் புகார் தீர்வு வரை அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் வெளிப்படையாக ஒருங்கிணைக்கும் மையமாக இது செயல்படும் இந்த புதிய அலுவலக கட்டிடத்தை பதிவு செய்வதற்காக அரசு முத்திரை கட்டணம் மற்றும் பதிவு கட்டண விலக்கை அனுமதித்து மக்களின் பயன்பாட்டிற்காக இக்கட்டிடத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு கட்டட மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் கட்டட மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் செல்வில் கட்டப்பட்ட அலுவலக கட்டடத்தை திறந்த வைத் வைத்தமைக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் தமிழ்நாடு கட்டட மனை விற்பனை மேல்முறையீட்டு தீர்ப்பான தலைவர் நீதிபதி திரு ஏம்துரைசாமி துரைசாமி அவர்களுக்கும் வீட்ட வசதி மற்றும் நகரப்புற வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கு அவர்களுக்கும் டி என் ரீட் மற்றும் டி என் ரேரா உறுப்பினர்களுக்கும் டிஎன் ரேரா சார்பில் எனது மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்